தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 24/5/2023 புதன்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் 3:25 வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான திருநாள், வடலூர் வள்ளலாரை வழிபடுகின்ற திருநாள். வள்ளலார் என்று சொன்னாலே நமக்கு பூசம் நினைவுக்கு வரும். தைப்பூசத்தன்றைக்கு அங்கே வடலூரிலே லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு சென்று வழிபாடுகளை நடத்துவார்கள். வாழ்க்கையில் எதிர்மறை சிந்தனைகள் கூடாது, நேர்மறை சிந்தனைகளையே வளர்த்து கொள்ள வேண்டும்னு வாழ்ந்தவர் வள்ளலார். இந்த வள்ளலாருடைய பாடல்களை எல்லாம் பாருங்க, நல்ல அற்புதமான பாடல்கள். அதில் அவர் படித்த காலத்தில் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தாராம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்னு. உடனே இவர் எழுந்திருச்சு சொன்னாராம், வேண்டாம் வேண்டாம்ங்கிற வார்த்தை சொல்லாதீங்க சாமி. அந்த காலத்தில் ஆசிரியர்களை சாமி அல்லது ஐயாம்பாங்க. வேண்டும் வேண்டும்னு சொல்லுங்க ஆளாம். உடனே ஆசிரியருக்கு கோபம் வந்துருச்சான். அப்படி சொல்வதாக இருந்தால் நீ பாடுன்னு ஆளாம். உடனே இவர் அந்த இடத்திலிருந்தே பாடியிருக்கார். ஒருமையுடன் நினைவு திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டும் வேண்டும்னு வரும். அதாவது நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் ஆகிற மாதிரி வரி இருக்கு. மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும் பாரு. இந்த வேண்டும் வேண்டும்ங்கிற வேண்டுதல் பதியம் தான் முதன் முதல்ல அவர் பாடினது. அந்த அவர் பாடின அந்த வேண்டுதல் பதியத்தை இன்றைக்கும் மக்கள் கடைபிடிக்கிறாங்க. அபிராமி அந்தாதியிலேருந்து எல்லாம் இந்த அந்தாதிகள் இதெல்லாம் படிக்கிற போது தெய்வ சன்னதியில நம்ம வேண்டாம்ங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது, இல்லைங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் நான் என்னுடைய கிரிவலம் 350 மாதங்களாக செட்டிநாட்டு பகுதியில் என்னுடைய தலைமையில் கிரிவலம் நடத்தினேன். அந்த கிரிவலத்தில் வருகின்ற பொழுது பக்தர்கள் பாடல் பாடுகின்ற பொழுது வேண்டாம் இல்லைங்கிற சொல்லக்கூடாதும்பேன். ஏன்னா அனைவருக்குமே நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்களை படித்தா தான் வாழ்க்கை வளம் பெறலாம். ஆகையினால தான் செட்டிநாட்டு பகுதியில் கூட பொழுதெப்ப விடியும் பூ எப்ப மலரும் சிவன் எப்ப வருவார் வரம் எப்ப தருவார்னு சொல்லி பிள்ளைக்கு சொல்கிற போது பொழுது இப்ப விடியும் பூ இப்ப மலரும் சிவன் இப்ப வருவார் வரம் இப்ப தருவார்னு அதிகாலையில் குழந்தைகளுக்கு சொல்லித்தேன் அவங்க எழுப்பி விடுவாங்க குழந்தைய. ஆகையினாலே எல்லாம் பாசிட்டிவ் சிந்தனையாக இருக்கணும். பாரதியார் எப்படி படித்தார்? சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னதாகவே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அப்படி நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான சிந்தனைகளாக உள்ள பாடல்களை நாம் படிக்க வேண்டும். அதிலும் அவருடைய அந்த ஆலயத்துக்கு சென்றால் சிற்சபை பொற்சபைன்னு இருக்கும். அவருடைய கரங்களை வைத்து ஒரு கோடு போட்டார். அதில் வந்த நீரோடைக்கு பேர் தீஞ்சுவை நீரோடைன்னு பேர். இன்றைக்கும் பல லட்சம் பக்தர்கள் சென்று வணங்கி வழிபட்டு வருகின்றார்கள். காரணம், ஜீவகாருண்யத்தை வளர்த்தவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாலே வள்ளலார். அவர் வள்ளலாருங்கிறதுக்கு என்ன காரணம்? வள்ளல் தன்மை எப்படி அப்படின்னா, அவர் பொருளை கொடுத்து பொருளை வாரி வழங்கி வள்ளலாகல, அருளை வாரி வழங்கி வள்ளலானார். அவரை கும்பிட்டவர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்குறதுனாலதான் அவருக்கு வள்ளலார்னே பேர். அப்படிப்பட்ட அந்த அருட்பிரகாச வள்ளலார் வடலூரிலே வாழ்ந்தவர்களுக்கு உகந்த நட்சத்திரம் பூசம். இன்று நீங்கள் இல்லத்தில் அவரை நினைத்து வழிபட்டாலும் சரி, வாய்ப்பு இருப்பவர்களும் சென்று வழிபடலாம். பொதுவாக வள்ளலார் வழிபாடும் அவருடைய அந்த பாடல்கள் ஒரு பாடல் படித்தால் கூட அந்த அவருடைய அந்த திருமுறை பாடல்களை படித்தாலும் நம்முடைய வாழ்க்கை வளமாக அமையும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உற்சாகத்தோடு பணிபுரிகின்ற நாள் இந்த நாள். உறவினர்கள் வழியிலே நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பாராட்டும் புகழும் உத்தியோகம் பார்க்கும் இடத்திலே உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு இன்று ராசியிலேயே குரு இருப்பதால் அதன் பார்வையாலும் அதனுடைய சேர்க்கையாலும் நல்லதே நடக்கும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று உங்களுக்கு இல்லத்திலே நீங்கள் குரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வருகின்ற நாள். நாளை சந்திப்பதாக சொன்னவர்கள் இன்றே சந்திப்பார்கள். தொழில் அபிவிருத்தி உண்டு, உத்தியோக அபிவிருத்தி உண்டு. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரப்போகின்றது. சமூகத்தில் பெரிய மனிதர்களை சந்திப்பார். உங்களுக்கு நன்மைகள் அடையப் போகின்றீர்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை 8:52 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். பணப்புழக்கம் அதிகாலையிலேயே உங்களுக்கு அதிகரிக்கும். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். தொழிலிலே மேன்மை உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்தபடி உத்தியோகத்திலே உங்களுக்கு கேட்ட சலுகைகளும் இன்று கிடைக்கும். ஊதிய உயர்வு பற்றிய நல்ல தகவலும் வரலாம். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் 8:52க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். ராசிநாதன் சந்திரன் 8:52க்கு மேல் வருகின்ற பொழுது சந்திரனோடு அங்கிருக்கும் செவ்வாய் இணைகின்றார். எனவே சந்திர மங்கள யோகம் செயல்படுகின்றது. மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறும். குழந்தைகளின் காதுகுத்துக்கள், பெற்றோர்களின் மணிவிழாக்கள், உங்களுக்குரிய மணவிழாக்கள், உங்கள் உடன்பிறப்புகளுக்குரிய விழாக்கள் என்று ஏதாவது குடும்பத்திலே ஒரு மங்கள ஓசை கேட்பதில் இருந்த தடை இன்று அகலும். நினைத்த காரியம் நிறைவேறும். பதவி உயர்வு பற்றிய தகவல் உங்களுக்கு வரலாம். பாதியில் இந்த பல பணிகள் இன்று நடைபெறப் போகின்றது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் அலைச்சல் இருந்தாலும் கூட அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமையும். சிம்மராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று செலவுக்கேற்ப வரவு வந்து சேரும் நாள். செய்தொழிலே புதிய கூட்டாளிகள் வந்து இணைவர். பழைய கூட்டாளிகள் பக்குவமாக நடந்து கொள்ளவில்லையே என்று நினைக்கின்ற பொழுது அவர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்துக் கொள்வீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரேனும் பணப்பொறுப்பு சொல்லி வாங்கித்தர சொன்னால் கொஞ்சம் சிந்திப்பது நல்லது. ஏனென்றால் ஏழிலே சனி இருக்கின்ற பொழுது எதிர்பாராத சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். ஆரோக்கியத்திலும் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு. எனவே சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய சூழல் உண்டு. தெருவில் செல்லுகின்ற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள புதன்கிழமை என்பதனாலே பெருமாளை வழிபடுவது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, யோகங்கள் வந்து சேர யோசித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று உடன் இருப்பவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுவீர்கள். வீடு கட்டும்படி பாதியிலேயே நிற்கும். அதே நேரத்தில் செவ்வாயும் நீச்சமானது ஒரு வழிக்கு நன்மைதான் என்றாலும் ஆறில் சனி இருப்பதால் உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளும் இடையூறுகளும் வரலாம். சக பணியாளர்களால் தொல்லை உண்டு. உங்கள் முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் விமர்சிக்க வேண்டாம். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள அமைதியை கடைபிடியுங்கள். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். அதே நேரத்தில் திடீர் செலவுகளையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். அஷ்டமத்திலே சூரியன் இருப்பதால் அரசியல்வாதிகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உஷ்ணாதிக்க நோய்கள் வரலாம். ஏழிலே இருந்து குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே அயல்நாட்டு பயணங்கள் உறுதியாகலாம். ஒரு சிலருக்கு தாய்நாட்டிலிருந்து அயல்நாடு செல்ல முடியாமலும் அயல்நாட்டிலிருந்து தாய்நாடு வர முடியாமலும் இருந்த குழப்பங்கள் இன்று அகலும். புதன் பலம் நன்றாக இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:52 வரை இருக்கிறது. எந்த ஒரு புது முயற்சி செய்தாலும் அதிகாலையில் நீங்கள் எடுக்க வேண்டாம். 8:52க்கு மேல் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். அரைகுறையாக நேற்று இருந்த பணிகள் இன்று மீதியும் தொடரும். வியாபார விரோதங்கள் விலகும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இந்த நாளில் வள்ளல்களின் ஒத்துழைப்பும் உண்டு, வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் காலை 8:52க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே புது முயற்சிகள் செய்தால் அதிகாலையிலேயே நீங்கள் அதற்கு ஏற்பாடு செய்து விடுவது நல்லது. அதிகாலையில் வரும் தொலைபேசி வழி தகவல் அனுகூலமாக இருக்கும். ஆனால் 8:52க்கு மேல் சந்திரபலம் குறைகின்றது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். ஏதேனும் நீங்கள் நன்மை செய்ய நினைத்தால் கூட தீமையாக தெரியலாம். வம்பு வழக்குகள் வாயில் தேடி வரும். உத்தியோகத்தில் கூட சக ஊழியர்களிடம் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் ஏதேனும் சொல்லப்போய் அது பெரும் பிரச்சனையாகலாம். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இந்த நாளில் எச்சரிக்கை தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் நாள். புகழ் மிக்கவர்களின் சந்திப்பு கிடைக்கும். வாங்கல் கொடுக்கல் ஒழுங்காகும். கல்விக்காக எடுத்த முயற்சி, கலைக்காக எடுத்த முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் கூட உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறலாம். பிள்ளைகளின் படித்து முடித்து வீட்டில் இருக்கிறார்களே, வேலைக்கு ஏற்பாடு செய்தும் இதுவரை கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு இன்று வேலை கிடைத்து உதவி வருமானங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும் நாளாகவே இருக்கின்றது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு செல்வாக்கு மேலோங்கும் நாள். செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். வியாபார விரோதங்கள் அகலும். உதிரி வருமானங்கள் பெருகும். உறவினர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இரண்டுக்கு அதிபதி குரு ராகுவோடு இணைந்திருக்கின்றார். உடன்பிறப்புகளின் பகையை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள இலக்குமி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும்.
மீனராசி நேயர்களே, பிள்ளைகளால் பெருமை சேர்கின்ற நாள் இந்த நாள். பிரச்சனைகளை தீர உங்களுக்கு வழிகாட்டும் நண்பர்கள் மூலமாக ஒரு சில புதிய வாய்ப்புகள் வந்து சேரப்போகின்றது. சுக்கிரபலம் நாளில் இருப்பதால் அக்கறை செலுத்தாத காரியங்களில் கூட ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரப்போகின்றது. அதன் விளைவாக உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடலாம். மூன்றில் சூரியன் இருப்பதால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு ஏதேனும் நீங்கள் சலுகைகள் கேட்டிருந்து விண்ணப்பித்திருந்தால் அது நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தென்படும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.